ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருக்குமே லாங் ஹேர் ரொம்ப பிடிக்கும். நம்ம முடி வளர எல்லா சாப்பாடையும் நம்ம சாப்பிடுவோம். ஆனால் முடி வளர்ச்சி இல்லையேன்னு தோணுதா? முடி உதிர்வு அதிகமாக இருக்கா? இந்த வீடியோவில் சிம்பிளாக அதே நேரம் சூப்பர் எஃபெக்டிவாக ஒரு ரெமடியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் Detox Water. நம்ம வீட்லேயே நம்ம கிச்சன்லேயே இருக்க திங்ஸை வச்சு தான் நான் இந்த Detox Water என்னன்னு சொல்ல போகிறேன். உங்கள் முடி வேர்லேருந்தே வலிமை பெறணுமா, முடி வளர்ச்சி வேகமாக இருக்கணும்னா இந்த மூணு டீடாக்ஸ் வாட்டரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. நான் ஏன் டீடாக்ஸ் வாட்டர் சொல்லியேன்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளவு நம்ம உடம்பு சுத்தமாக இருக்கோ, நம்ம நம்ம ஆர்கன்ஸ் எல்லாம் ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகுதோ, அதோட ரிசல்ட் தான் நமக்கு ஹேர்லேயும் நம்ம ஸ்கின்லேயும் தெரியும். அதனால தான் நான் டீடாக்ஸ் வாட்டரை செலக்ட் பண்ணேன். இந்த டீடாக்ஸ் வாட்டரை ரெகுலராக குடிங்க. யாரெல்லாம் குடிக்கணும், எப்போ குடிக்கணும், எப்படி டயட்டில் இருக்கணும் எல்லாமே நான் சொல்லியேன். நீங்கள் இந்த லைவ் ரிசல்ட்டை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் இதை என்னோட முதல் வாய்ஸ் ஓவர் வீடியோ. ஸோ சின்ன சின்ன மிஸ்டேக் அங்கேயும் இருக்க தான் செய்யும், அதெல்லாம் கொஞ்சம் மன்னிச்சிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டீடாக்ஸ் வாட்டர் என்னென்னா, ஹேர் க்ரோத்துன்னு சொன்ன உடனே ஃபஸ்ட்டு ஞாபகம் வர ஒரு பொருள் அதான் நெல்லிக்காய். ரெண்டு நெல்லிக்காயை ஒரு கப் தண்ணியில் ராத்திரி ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு காலையில் அந்த நெல்லிக்காய் ப்ளஸ் அந்த தண்ணியை குடிங்க. இல்லைன்னா ஜூஸ் போட்டு கூட குடிக்கலாம். அப்படி இல்லையா கொஞ்சம் வேக வச்சு குடிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் பச்சையாக கூட சாப்பிடுங்க. ஆனால் ஏதோ ஒரு வழியில நெல்லிக்காய் உள்ளே போகணும், அவ்வளோதான். நெல்லிக்காயில விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது முடி வேருக்கு ஊட்டம் கொடுக்குது. இதனால முடி உதிர்வு எது குறையும், முடி வந்து ரொம்ப வேகமாக வளரும். சரியா? அப்புறம் ரெண்டாவது டீடாக்ஸ் வாட்டர் என்னன்னா வெந்தயம் தான். ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஒரு கப் தண்ணியில நைட்டு ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு காலையில வெறும் வயிற்றுல இந்த வெந்தயம் ப்ளஸ் அந்த தண்ணி ரெண்டையும் குடிக்கணும். அப்படி குடிக்க விருப்பம் இல்லைன்னா அவிச்சு கூட குடிக்கலாம். ஆனால் அது எந்த அளவு எஃபெக்டிவ்னு எனக்கு தெரியலை. இல்லை வெந்தயம் ஆயிலாக கூட இல்லை ஹேர் பேக்காக கூட எடுத்துக்கிடலாம். என்கிட்ட கேட்டால் வெந்தயத்தை நம்ம இப்படி ஊற வச்சு குடிக்க தான் பெஸ்ட்டு. வெந்தயத்தில் அவ்வளோ அவ்வளோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. எஸ்பெஷலி லேடிஸுக்கு ரொம்ப நல்லது. வெந்தயத்தில் ப்ரோட்டீன் ப்ளஸ் அயன் இருக்குது. இது முடிக்கு வலிமையும் வலிமை தந்து முடி வந்து உதிரியது குறையும். சரியா? நம்ம முடி ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறதுக்கு ப்ரோட்டீன்ஸும் அயனும் ரொம்ப முக்கியம். இது வந்து லேடிஸ் வர பீரியட்ஸ் பெயின் ரெண்டும் அந்த ஹார்மோனல் வந்து பேலன்ஸாக இருக்கும். வெந்தயம் நல்லா யூஸ் ஆகும். மூணாவது டீடாக்ஸ் வாட்டர் என்னன்னா கருதபலை, கறி லீவ்ஸ். ஒரு பிடி கருதபலைய ரெண்டு கப் தண்ணியில ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அந்த இலையில உள்ள அந்த சாறு அந்த சத்தெல்லாம் தண்ணியில இறங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு அதை வடிகட்டி கொஞ்சம் வெது வெதுப்பாக குடிக்கணும். இல்லைன்னா ஆயில் ஆயிலாக கூட எடுத்துக்கலாம், இல்லை ஹேர் பேக்காக கூட யூஸ் பண்ணலாம். கருதபலை டேண்ட்ரஃபை குறைச்சி கூந்தல் வந்து கருப்பாகவும் அடர்த்தியாகவும் வளர ஹெல்ப் பண்ணும். சரியா?
அப்புறம் இதை யாரெல்லாம் குடிக்கணும்னா, உங்களுக்கு ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குது, ரொம்ப டேண்ட்ரஃபாக இருக்குது, உங்களுக்கு வந்து முடி வந்து கொஞ்சம் ஒல்லியாக இருக்குது, உங்களுக்கு திக்காக முடி வேணும், முடி உடஞ்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இது எல்லாமே யூஸ் பண்ணலாம். அப்புறம் இருபது வயசு மேலே உள்ளவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் யார் குடிக்கக்கூடாதுன்னா, நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆயிருக்கீங்க, லாக்டேஷன் பீரியடில் குழந்தைங்க பால் குடி கொடுத்துட்ருக்கீங்கன்னா வேண்டாம். ஏன்னா எல்லாருக்கும் உடம்பு அது ஒரே மாதிரி ரியாக்ட் ஆகாது. அப்புறம் உங்களுக்கு உடம்பு சூடு அதிகமாக இருந்தனாலோ இல்லை வந்து கிட்னி லிவர் மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்து நீங்கள் நீங்கள் வந்து ரெகுலராக ஏதாவது மெடிசன் எடுத்துட்டு இருக்கீங்கனாலோ டாக்டர்கிட்ட கேட்டுட்டு யூஸ் பண்ணுங்க. அப்புறம் டயட் என்ன இருக்கணும்னா, வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். அப்புறம் அதிக எண்ணெய், டீப் ஃப்ரை பண்ண எதுவும் எடுக்கக்கூடாது. கீரை, பருப்பு, முட்டை எல்லாமே எடுக்கணும். ரெண்டு லிட்டர் தண்ணி டெய்லி குடிக்கணும். ரெண்டு ரெண்டரை லிட்டர் தண்ணி டெய்லி குடிக்கணும். நீங்கள் வந்து ரெண்டு நாள் குடிச்சிங்கன்னா ஒரு நாள் குடிக்க வேண்டாம். இப்போ ஒரு அஞ்சு நாள் குடிச்சிங்கன்னா ரெண்டு நாள் குடிக்க வேண்டாம். அப்போ மொத்தம் மாசத்துல இருபது நாள் குடிச்சிங்கன்னா பத்து நாள் குடிக்க வேண்டாம். சரியா? அந்த மாதிரி கணக்கில் நீங்கள் குடிங்க, டெய்லி குடிக்க வேண்டாம். சரியா? அப்புறம் இந்த டீடாக்ஸ் வாட்டரை ரெடி பண்ண ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது. நீங்கள் இது எல்லாமே ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் நம்ம எல்லாரும் ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டோம். நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு ஒரு மாதம் கழிச்சு எனக்கு நீங்கள் கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுவீங்க, எனக்கு வந்து நான் முன்னாடி இருந்ததை விட இப்போ வந்து ஹேர் வந்து ரொம்ப க்ரோத் ஆயிருக்கு, ரொம்ப thanks அப்படின்னு. நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஏன்னா அடுத்தடுத்து secret hair pack, hair oil எல்லா வீடியோவும் போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காசா பணமா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக் அமுக்குங்க. அப்புறம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் சும்மா அப்படியே அப்படியே இருக்கு, எல்லாத்தையும் ஒன்று பண்ணி விட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.